2026 வந்துருச்சுங்க. இன்னுமே தட்டுகள நீங்க கையில வெட்டி போட்டுட்டு இருந்தீங்கன்னா, உங்க மாட்டு பண்ணைகள்ல பால் உற்பத்தி கம்மியா தாங்க இருக்கும். லாபமும் கம்மியா தான் இருக்கும். அது ஏன் அப்படிங்கிறத நான் வீடியோக்குள்ள சொல்றேன். வித்தவுட் மோட்டர்ல ஒரு சாஃப் கட்டர் என்ன பிரைஸ் வருமோ, அத விட விலை கம்மியில அதுவும் குவாலிட்டியான மோட்டரோட நம்ம பாகுபலிய குடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கால் பண்ணி புக் பண்ற 50 பேத்துக்கு பயங்கரமான ஆஃபர் இந்த பாகுபலிக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, வீடியோவ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் முன்னமே சொன்ன மாரி, இன்னுமே நீங்க கைகள்ல வந்து தட்ட வெட்டி மாட்டுக்கு குடுத்துட்டு இருந்தீங்கன்னா, கண்டிப்பா பால் உற்பத்தி கம்மியா தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கையில வெட்டும்போது 1க்கு 3 வெட்டுவோம். அதாவது வந்து ஒண்ணு 1 இன்ச்சில இருக்கும். இன்னொன்னு 1 1/2 இன்ச்சில இருக்கும். இனி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா 2 இன்ச், 3 இன்ச் வரைக்குமே வந்து நம்மளால தட்ட வந்து கையில வெட்டும்போது சைஸ் மாறும். ஸோ இந்த மாரி வேற வேற சைஸ்ல இருந்தா மாடு சாப்பிடுறத ஸ்கிப் பண்ணும். அந்த 1 இன்ச்சுக்குள்ள இருக்கும் பாருங்க, அதெல்லாம் மாடு ரொம்ப ஈஸியா சாப்பிட்ரும். ஆனா 1 1/2 இன்ச்சுக்கு மேல போகுது, அதாவது 1 இன்ச்சுக்கு மேல போகுது அப்படின்னா, கண்டிப்பா மாடு சாப்பிடுறத ஸ்கிப் பண்ணிரும். அதுலயும் முக்கியமா இலைய மட்டும் தான் சாப்பிடும். தண்டுகள அப்படியே ஸ்கிப் பண்ணிரும். ஸோ இந்த மாரி ஏற்றத்தாழ்வா மாடுக சாப்பிடும்போது கண்டிப்பா பால் உற்பத்தி வந்து கம்மியாகுங்க. இப்ப நீங்களே சொல்லுங்களேன், நம்ம நல்ல சாப்பாடு சாப்பிடல அப்படின்னா, நமக்கே ஒரு மாரி டயர்ட் ஆயிரும். நம்மளால கரெக்டான வேலையில செய்ய முடியாது. அதே மாரி தான் மாடுகளுக்கும் ஃபுட்டு கரெக்ட்டா இருந்தா மட்டும் தான் அதுகனால தெம்பா இருக்க முடியும். மாடுக தெம்பா இருந்தா தான் நமக்கு பால் உற்பத்திங்கிறது அதிகரிக்கும். ஸோ அதனால தான் சொல்றோம், ஒரு நல்ல சாஃப் கட்டர் வாங்குறது மூலியமா நீங்க பால் உற்பத்திய அதிகரிக்க முடியும்னு. சரி ஓகே, மார்க்கெட்ல ஏகப்பட்ட சாப் கட்டர்ஸ் இருக்கு. நான் ஏன் வந்து பாகுபலி வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன், நீங்க செகண்ட் ஹேண்ட்ல மோட்டர் இல்லாத சாப் கட்டர் வாங்குற ரேட்டுக்கே நீங்க பாகுபலிய புது மிஷின் வித் மோட்டரோட வாங்கிக்க முடியும். சரி ஓகே, இந்த ஒரு விலை கம்மியா குடுக்குது, மோட்டரோட குடுக்குறீங்கங்கிற காரணத்துக்காக நான் வாங்கிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது மட்டும் கிடையாது. நாம யூஸ் பண்ணியிருக்கிற டெக்னாலஜியும் சூப்பரான டெக்னாலஜிங்க. ஏன்னா சாஃப் கட்டருக்கு ரொம்ப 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 முக்கியம் என்ன? பிளேடும் மோட்டரும் தான். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம பிளேட பார்த்துரலாம். பிளேடு பார்த்துட்டீங்கன்னா, ஹார்டனிங் பிளேடு குடுத்துருக்கோம். இப்போ மத்த கம்பெனிலலாம் பார்த்துட்டீங்க, மத்த கம்பெனின்னு கூட இல்ல. நீங்க டைரக்ட்டா ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்றேன் அந்த சைனீஸ் சாஃப் கட்டரு ரேட்டு கம்மியா தான் இருக்கும். ஆனா அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற பிளேடு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நார்மல் குவாலிட்டி. அதாவது நம்ம டைரக்ட்டா ஒரு இரும்பை வாங்கி ஷார்ப் பண்ணி உள்ள வச்சுருவாங்க. ஆனா நம்ம எம்டிஎம் பாகுபலி 3.0ல உங்களுக்கு ப்ராப்பரான ஹார்டனிங் பிளேடு வரும். ஸோ பிளேடு ஷார்ப்னஸ் கம்மியாகுமே தவிர பிளேடு டேமேஜ் ஆகாது. பிளேடு டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. ஷார்ப்னஸ் கம்மி ஆகிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டீங்கன்னா, சைனீஸ் பிளேட்ல எவ்வளோ பெரிய பள்ளம் விழுந்திருக்குன்னு பாருங்க. ஆனா இதுவே நம்ம எம்டிஎம்மோட பாகுபலி 3.0ல யூஸ் பண்ணியிருக்க பிளேடு பார்த்துட்டீங்கன்னா, ஹார்டனிங் பிளேடு. நீங்க என்ன பண்ணாலும் ஷார்ப்னஸ் கம்மியாகுமே ஒழிய, இந்த மாதிரி பள்ளம் விழுகிறதோ உடஞ்சு போகிற பிரச்சனையோ நம்ம பாகுபலி மிஷின்ல கிடையவே கிடையாதுங்க. அடுத்தது இதுல யூஸ் பண்ணியிருக்கிற மோட்ரு. மற்ற இடங்களுக்கும் உங்களுக்கும் என்ன மோட்டர்ல வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, சைனீஸ் சாஃப் கட்டர் மோட்டார்ஸ் எல்லாமே அலுமினியம் வைண்டிங் குடுப்பாங்க. ஆனா நம்ம எம்டிஎம்ல மட்டும் தான் ப்ராப்பரா காப்பர் வைண்டிங்ல மோட்டார்ஸ் குடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது இதுல யூஸ் பண்ணியிருக்க மோட்டர் பார்த்துட்டீங்கன்னா, Single-phase மோட்டருங்க. அதனால நீங்க உங்க வீட்டு கரண்ட்லயே இத யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மோட்டருமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால எங்கனால ரேட் கம்மியாவும் குடுக்க முடியுது. கூடவே குவாலிட்டியாவும் குடுக்க முடியுது. ஏன்னா எங்களோட நோக்கம் மோட்டர் விக்கிறது இல்ல, நல்ல சாஃப் கட்டர் விக்கிறது தான். ஸோ மோட்டருக்கு 0 காஸ்ட். அதாவது அதுல என்ன உற்பத்தி காஸ்ட்டோ அதுக்கு மட்டும் தான் மோட்டருக்கு வச்சிருக்கோம். மத்தபடி மோட்டர் வந்து எங்களோட மெயின் பிசினஸ் கிடையாது. ஸோ அதனால அத நாங்க என்ன காஸ்ட்ல செய்றோமோ அந்த காஸ்ட்டுக்கு அப்படியே குடுக்குறோம். ஸோ பாகுபலிய நாங்க ரேட்டு கம்மியில குடுக்கறதுக்கு மெயின் ரீசன் நாங்க மாஸ் புரொடக்ஷன் பண்றோம். கூடவே வந்து நல்ல குவாலிட்டியான மிஷின்ஸையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாதுங்க. மத்த சாப் கட்டர்ஸ்லாம் பார்த்துட்டீங்கன்னா, ஒரு இடத்தையே புடிச்சுக்கும். பல்க்கா இருக்கும். அதாவது எப்படி சொல்றது? ஒரு கார் சைஸ்க்கெல்லாம் கூட சாப் கட்டர் இருக்குது. ஆனா நம்ம எம்டிஎம்ல இந்த பாகுபலி பார்த்துட்டீங்கன்னா, இதுதாங்க சைஸே. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப குட்டியா இருக்கிறதுனால, நீங்க ஈஸியாவே கொண்டு போய் ஒரு இடத்துலருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளி கொண்டு போயிற முடியும். ஸோ அதனால இது காம்பபிலிட்டியும் சூப்பரா இருக்கும். சரி ஓகே, இதெல்லாம் ஓகே, எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. நான் அத வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நீங்க வாங்கிக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணாலே போதும். இதெல்லாம் ஓகே தான். பிரைஸ் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இது வெறும் ரூ. 26,990 தாங்க. என்னப்பா செகண்ட் ஹேண்ட் சாஃப் கட்டர் ரேட்ல வாங்கிக்க முடியும்னு சொன்னா, இப்ப 26,990ங்கிற அப்படின்னு கேட்கிறீங்களா? ஆமாங்க. இதுக்கு நாங்க இப்போ ரூ. 10,000 டிஸ்கவுண்ட் குடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க இத வெறும் ரூ. 16,990க்கு வாங்கிக்க முடியும். ஆனா இத எங்கனால எல்லாத்துக்கும் குடுக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணி புக் பண்ற அந்த 50 பேத்துக்கு தான் இத ரூ. 16,990 வித் மோட்ரு, 5 வருஷம் பிளேடுக்கு வாரண்டி இது எல்லாம் சேர்த்தே இந்த பிரைஸ் தான். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட்டு 50 பேரா நீங்க வரணும் அப்படின்னா, வீடியோவ பார்த்துட்டு இருக்கும்போதே கால் பண்ணிடுங்க.